இப்படி சரித்திரத்தை மறைத்து மறைத்து, சரி அவங்க தான் திமுக தான் மறைக்கிறாங்க, திட்டமிட்டு மறைக்கிறாங்க, காரணத்தோடு மறைக்கிறாங்க. இந்த சாதி பிரிவுகளை ஏற்படுத்தணும், மதங்களுக்குள்ள ஒரு
சோத்துல விஷம் வச்சிருந்தா சொன்னாங்க, விஷம் வச்சு கொன்னுடுவேன்லாம் சொல்லலாம்.
சோத்துல விஷம் வச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லையா? தம்பி சாருக்கு ஒரு டீ வாங்கி கொடு, அதில் கொஞ்சம் நான் விஷம் தரேன், அதில் கலந்து கொடு, என்ன ஆகுதுன்னு நான் பார்த்துட்டு. அப்போ vijay என்றால் விஷம் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
நான்லாம் சொல்லலாம் சார். நீங்க வேற இதுக்கே கமெண்ட்ல வந்து என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல.
பின்ன அப்புறம் நீ vijay என்றால் விஷமா? நீங்க அடிக்கடி பார்ப்பனர் பார்ப்பனர்னு சொல்லி திட்டுவீங்களே, அந்த ராஜகோபாலாச்சாரியார் ஹரிஜனங்களை கோயிலுக்குள்ள விடலைன்னா அது சட்டப்படி கிரிமினல் குற்றம் அப்படின்னு கொண்டு வந்தது யாரு?
அது குற்றம்.
ராஜாஜி.
அன்பு சார், அன்பு, அவ்வளவுதான்.
ராமகிருஷ்ணன் சார் போய் நாங்கள் வரும்போது எழுத்து வீட்டில் யாரோ ஒரு வாசல்ல ஒரு பெண் நின்று இருந்தாங்க. உங்களுக்கு ஒரு அன்பு இருந்தா கிட்ட போய் ஒரு முத்தம் கொடுத்து பாருங்க, நான் என்ன நடக்குதுன்றதை நான் வீடியோ எடுத்து நான் வந்து உங்க ஸ்பெக்ட்ரம்லயே நான் வந்து அதை வந்து நியாயமா கேட்கறேன்னா இல்லையா?
விஜயும் சார் சார் vijay என்ன சார் விட்டா அறிவாலயத்துல பங்கு கேட்பீங்க போல இருக்க.
ஆமா, அறிவாலயம் யார் பணத்துல கட்டினது? யார் பணம்?
பேசுவீங்களா?
டிக்கெட்டு வாங்கவே முடியல நம்ம உழைக்க ஆரம்பிக்கும் போது ட்ரெயின்ல.
முரசொலிக்கு வந்து MGR பணம் கொடுத்தாரு அப்படின்னா அவர் சொந்த காசை கொடுத்தாரா?
ஆமா,
முரசொலியில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயிக்கு
KARUNANITHI 24 லட்சம் வாங்கி அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவாரு, இல்லை வேற விதமா செலவு பண்ணுவாரு. MGR வந்து கொடுத்தது வந்து அவர் திமிர் பிடிச்சி கொடுத்தார். இதானே உங்களுடைய வாதம். என்ன திமுகலேருந்து பெட்டி வருது போல் இருக்கு.
சார் என்னது சும்மா அபாண்டமா பேசக்கூடாதுல்ல சார். அதாவது
JAYALALITHAவுடைய புடவையை வந்து சட்டமன்றத்தில் இழுத்தது வந்து தமிழின் தன்மான. விஜயகாந்த் கூட்டம்லாம் பார்த்துருக்கீங்களா? வீடியோலையோ இல்லை நேரையோ?
இறங்கினாங்களா
ஏய் இறங்கு, இப்போ நேரம் வந்தேன்னா அப்படி பிளாக்மெயில் பொலிட்டிக்ஸ் மாதிரி வந்துருச்சு. எங்க தொண்டன் லெவல்ல போலீஸ்காரனை கடிப்பான். என்ன அது? இல்லை, எதுக்காக சொல்றேன்னா, சுப்பராயன் கொண்டு வந்ததை நீங்கள் வந்து சுப்பராயனை சொல்லிவிட்டு ஈவேரா சொல்லுங்கள். இந்த வைக்கத்துல வந்து ஒரு வருஷம் பூரா வந்து ஆலய நுழைவு போராட்டம் பண்றவனை வந்து 2 நாளைக்கு போயிட்டு வந்தாரு, உடனே வைக்க மகாவீரர்னு சொல்லிட்டீங்க. மதுரையில வந்து ஆ வைத்தியநாதையரும் முத்துராமலிங்க தேவரும் வந்து மதுரையிலையும் நாகர்கோயிலையும் ஆலய நுழைவு போராட்டம், ஹரிஜனங்கள் உள்ள வரணும்னு சொல்லி போராடினாங்க. அப்ப ஈவேரா எங்க போனாரு? ஏன் சேர்ந்துக்கல அவரு? Tamil Nadu டில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஆலய நுழைவு போராட்டத்துல வந்து ஈவேரா எங்கேயாவது போராடி இருக்காருன்னு எங்கேயாவது வரலாற்றுல இருந்தா எடுத்து கொடுங்க பார்ப்போம்.
எல்லாரும் நுழைஞ்சாங்கன்னு நினைக்கிறேன். அதனால போராடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல போல இருக்கு.
ஐயா அதை பத்தி பேசியிருக்காரான்னு எடுத்து கொடுங்க. விடுதலையில இல்ல குடியரசுல வந்து அதை பாராட்டி பேசியிருக்காரா வைத்தியநாத ஐயரும் முத்துராமலிங்க தேவரும்? ஆலய நுழைவு போராட்டம் ஹரிஜனங்களை உள்ள வந்து விடாம தடுத்தால் அது வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்னு கொண்டு வந்தது யார் தெரியுமா? நீங்க அடிக்கடி பார்ப்பனர் பார்ப்பனர்னு சொல்லி திட்டுவீங்களே, அந்த ராஜகோபாலாச்சாரியார்.
ஹரிஜனங்களை கோயிலுக்குள்ள விடலைன்னா அது சட்டப்படி கிரிமினல் குற்றம் அப்படின்னு கொண்டு வந்தது யாரு?
அது குற்றம்,
ராஜாஜி. அப்ப அவர் வைஸ்ராயா இருந்தார். வைஸ்ராய்னா அதான் கவர்னர் அந்த போஸ்ட்ல.
கவர்னர்.
இப்படி சரித்திரத்தை மறைத்து மறைத்து, சரி அவங்க தான் திமுக தான் மறைக்கிறாங்க, திட்டமிட்டு மறைக்கிறாங்க, காரணத்தோட மறைக்கிறாங்க. இந்த சாதி பிரிவுகளை ஏற்படுத்தணும், மதங்களுக்குள்ள ஒரு பிரிவு ஏற்படுத்தணும், அது சுய லாபத்துக்காக பண்ணாங்க, அரசியல் லாபத்துக்காக அவங்க.
அவங்களுக்கு ஒரு பலன் இருக்கு.
ரெண்டாவது திமுக வேறு கட்சி, அதாவது திமுக குடும்பம் வேறு கட்சி வேறுன்னு இல்லை,
கட்சியே குடும்பம், குடும்பமே கட்சி.
கட்சியே குடும்பம், குடும்பமே கட்சின்னு இருக்காங்க. அது வேற, அது அவங்களுடைய ஃபார்முலா வேற. நீங்க வந்து நாங்க இதெல்லாம் மாத்துறேன்னு சொல்லி தானே வரீங்க. ஏமாத்தலாமா? மக்களை ஏமாத்தலாமா? சரி, ஓரளவுக்கு கட்டுப்பாடுடன் நடந்தது, மகிழ்ச்சி. இதுக்கப்புறம் திருப்பி போகும்போது எந்த மாதிரி தொண்டர்கள் வைத்திருக்கிறீர்கள்? இந்த தொண்டர்களை நீங்கள் அல்லவா கட்டுப்படுத்த வேண்டும். திரும்பி போகும்போது இவர் பஸ்லேருந்து இறங்கி கார்ல ஏறி போறாரு, இவருக்கு பின்னால 100 பேர் மோட்டார் சைக்கிளில் பின்னால் துரத்திக்கிட்டே போறான். அதான் பார்த்துட்டீங்களா விஜய? 34 நிமிஷம் பேசிட்டார். பஸ் மேலே நடந்து இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சி வரைக்கும் நடந்து பேசிட்டாரு. நடந்தாரா? பேசிட்டாரா? அவர் கிளம்பி போறாரு, கோயம்புத்தூர் போய் ஏர்போர்ட்டுக்கு போய் சென்னை வர்றாரு. அவருடைய வேலையை அவர் பார்க்குறாரு. அவர் பின்னாலேயே வந்து அப்ப தெரியுதுங்களா? அவங்க ஒரு பெண்ணுகிட்ட கேட்குறாங்க, அது விபத்தில் வந்து நல்ல வேளை உயிர் போகல, 3 மோட்டார் சைக்கிள் ஒன்னோட ஒன்று மோதி ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. இதே மாதிரி முன்னால் கரூருக்கு முன்னால் பார்த்தீங்கன்னாலும் 2 மாநாட்டிலையும் திரும்பி போகும்போது விபத்து ஏற்பட்டது. அவங்களுக்கெல்லாம் 20 லட்சம் 10 லட்சம்லாம் கொடுக்கல. அது திமுக கூட கேட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் ஏன் கொடுக்கலன்னு. அது சும்மா காசா பணமா நம்ம கேட்டு வைப்போமேனு அவங்க விமர்சனம் அரசியல்ல. இப்போ இந்த விபத்து ஏன் இந்த விபத்து? அதாவது திரும்பி போகும்போது யதார்த்தமாக ஒரு விபத்து நடந்தால் அதற்கு வந்து vijay வந்து தார்மீக பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது. பார்த்துட்டு போறான், ஏன் போகும்போது அவன் ஒருத்தர் மேல ஒருத்தன் இடிச்சிட்டான். இது விபத்துல அவன் விஜயை பார்க்க போகாம சாதாரணமா போனா கூட அந்த விபத்து நிகழலாம். ஆனால் vijay காரை துரத்தி கொண்டு ஒரு 100 மோட்டார் சைக்கிள் போகுது, அவரை பார்த்ததுக்கு அப்புறமா அந்த கார்ல இருந்து இறங்கி அவர் இந்த ஏர்போர்ட்டுக்குள்ள நுழையிறாரு 30 செகண்டு. அதுல பார்க்கணும்னா இது எவ்வளவு வந்து ஒரு இது வந்து ஒரு வெறும் அந்த முக ஈர்ப்பு கூட்டம். அதுல ஒரு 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 லேடி பேசியிருக்காங்க, ஒரு இளம் பெண். நீங்க எங்க ஓட்டு போடுவீங்க? விஜய்க்கு தான் போடுவோம். பரவாயில்ல, தப்பில்லை, யாருக்கு வேணாலும் போடலாம். உங்க குடும்பத்துல, எங்க குடும்பத்துல மொத்தம் 9 பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருமே அங்கதான் ஓட்டு போடுவாங்க. அப்படி அவங்களாம் ஓட்டு போட மாட்டேன் விஜய்க்குன்னா 9 பேரையும் நான் விஷம் வச்சு கொன்னுடுவேன். என்னையா அது? எந்த மாதிரி தமிழர்களை நீங்கள் உருவாக்குகிறீர்கள்?
சோத்துல விஷம் வச்சிருவான்னு சொன்னாங்க. சோத்துல விஷம் வச்சிருவோம்னா சொன்னாங்க, விஷம் வச்சு கொன்னுடுவேன்லாம் சொல்லலாம்.
சோத்துல விஷம் வச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லையா? தம்பி சாருக்கு ஒரு டீ வாங்கி கொடு, அதில் கொஞ்சம் நான் விஷம் தரேன், அதில் கலந்து கொடு, என்ன ஆகுதுன்னு நான் பார்த்துட்டு அதை கேமராவில் எடுத்துகிட்டு போவோம். சோத்துல விஷம் வச்சா பரவாயில்ல, ஆனால் கொன்னுடுவேன்னு சொல்லலைன்னா சோத்துல விஷம் வைக்கிறதே கொல்றதுக்காக தானே. விஷம் வைக்கிறது வந்து என்ன டானிக்காது? விஷம் பூஸ்டாது.
அப்ப vijay என்றால் விஷம் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
நான்லாம் சொல்லலாம் சார், நீங்க இதுக்கே கமெண்ட்ல வந்து என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல.
பின்ன அப்புறம் நீ vijay என்றால் விஷமா? vijay என்றால் விபத்துன்னு தான் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். அவர் பார்க்க போனாலும் திரும்பி போகும்போதெல்லாம் விபத்து வருது. அல்ல, விபத்து என்பது இயல்பாக எல்லா சாலைகளிலும் vijay எதிர்பாராமல் தற்செயலாக நடப்பது விபத்து.
எதிர்பாராமல் நடப்பது. ஆனால் அதற்கான காரியத்தோடையே
நீங்க விஜயை துரத்தி கொண்டு மறுபடியும் அவர் முகத்தை பார்க்கணும். ஏன் இப்பதான் பார்த்துருக்கீங்களே, அப்புறம் எதுக்கு அவர் பின்னால துரத்திக்கிட்டு போறீங்க? அந்த ஆள் பாட்டில் போய் போய் யார்? அவரும் ஒரு மனிதர் தான். நான் அதே அவருடைய மனித சுதந்திரத்தையும் பிரைவசியும் மதிச்சு தான் நான் சொல்றேன். விஜயை விமர்சனம் பண்ணணுன்றதுக்காக சொல்ல, அவருக்கு ஒரு பிரைவசி இருக்குல்ல. ஏன் எப்ப பாரு விஜயை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அந்த பாத்ரூம் கூட போகக்கூடாதுன்னு பாத்ரூம் உள்ள போய் எட்டி பார்ப்பீங்களா? ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு சுதந்திரம் வேண்டாமா?
அன்பு சார், அன்பு
பாத்ரூம் உள்ள கூட்டு போனான்பா,
சார். மறுபடியும் பாத்ரூமு ஸ்பீக்கர்ல கம்பத்துல ஏறி நின்று கூட அதனால அவர் முத்தம் கொடுத்தோன்னே அப்படியே கிளர்ந்தெழுந்து அவர் இறங்குனார்.
நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன். என்னையா முத்தம் கொடுக்கறது?
இந்த வச்சுக்க
யோ இல்ல, ஆம்பளைக்கு ஆம்பளை முத்தம் கொடுத்தா அதுக்கு பேரே வேற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம்
அன்பு சார். நீங்க மறுபடியும் மறுபடியும் ஏன் ஒண்ணு காமத்துல சேர்க்கறீங்க, இல்லைன்னா கழிப்பிடத்துல சேர்க்கறீங்க? அன்பு சார், அன்பு, அவ்வளவுதான்.
ராமகிருஷ்ணன் சார் இப்போ நாங்கள் வரும்போது எழுத்து வீட்டில் யாரோ ஒரு வாசல்ல ஒரு பெண் நின்று இருந்தாங்க. உங்களுக்கு ஒரு அன்பு இருந்தா கிட்ட போய் ஒரு முத்தம் கொடுத்து பாருங்க, நான் என்ன நடக்குதுன்றதை நான் வீடியோ எடுத்து நான் வந்து உங்க ஸ்பெக்ட்ரம்லயே நான் வந்து அதை வந்து
விஜயும் சார், சார் விஜயும் எழுத்து வீட்டுல கொடுக்குற பொண்ணு கொடுக்கறதும் ஒன்னா சார்.
இல்லை, நான் vijay அளவுக்கு ராமகிருஷ்ணனை கொண்டு போறேன்றேன்.
என்ன சார்
அன்புனா முத்தம் கொடுக்கலான்னு சொன்னீங்களே, அதுக்காக சொன்னேன். அடுத்த வீட்டு பொண்ணுக்கு முத்தம் கொடுத்து பாருங்க, அன்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுவும் அவன் வீட்டுக்காரன் நடந்து போகும்போது கொடுத்தீங்கன்னா இன்னும் அவருடைய அன்பு உங்க பேர்ல இன்னும் அதிகமா இருக்கும்ல. ஐயா, அதாவது வீட்டில் விஷம் வச்சு கொன்னுடுவேன்னு சொல்ல மாட்டேங்க, அது கொலை பண்ண மாட்டாங்க, விஷம் தான் வைப்பாங்க. சாகிறது அப்புறம் அவங்க இஷ்டம், உங்களுடைய கொள்கை பிரகாரம். தாவேகால உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து உள்ளது செங்கோட்டையனுக்கு பிறகு அநேகமாக ராம்கியை சேர்த்துக் கொள்வார்கள் என்று நினைத்து நல்ல இடம், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. நீங்களும் போய் வந்து அதுக்கப்புறம் அவர்களை போலவே முட்டாள்தனமான யோசனைகள்லாம் கொடுக்கலாம். நீங்க நான் என்ன சொல்றேன், நமக்கு எல்லாமே தெரியணும். அரசியல் தலைவர் என்றால் தெரிய வேண்டும், விவரங்கள் தெரிய வேண்டும், வரலாறு தெரிய வேண்டும். இல்லைன்னா அதுக்கு வரக்கூடாது. நான் இன்ஜினியரிங் சிவில் இன்ஜினியராக படிச்சுட்டு வந்தேன், மணலில் எவ்வளவு சிமெண்ட்டு கலக்கணுங்கிறது எனக்கு தெரியாதுன்னு சொன்னால் நீ அந்த வேலைக்கு அந்த தொழிலுக்கு தகுதியற்றவன். இன்ஜினியரிங் வேணாயா, உங்க வீட்டில் வந்து ஒரு கொத்தனார் வேலைக்கு வர்றவன் வந்து அந்த தொழில் தெரியலன்னா அந்த இது என்னப்பா நீ வச்சு கட்டியிருக்க, கோணலா கட்டியிருக்க, இது கூட கட்ட தெரியாம நீ எவ்வளோ வருஷம் கொத்தனா கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
கான்பிடண்டா சொல்றாரு, நீங்க வந்ததுக்கு அப்புறம் பாருங்க என்னோட பார்க்கத்தான் போறீங்க அப்படின்னு சொல்லி கான்பிடண்டா சொல்றாரு.
அவர் கான்பிடென்டா சொல்லுவாருங்க வரணுன்றதுக்காக. மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? உங்களுடைய தொண்டர்கள், இந்த நான் சொல்ற தொண்டர்கள்ன்றது வந்து இந்த போலீஸ்காரன், இந்த அந்த இங்க கடிச்சார, அந்த மாதிரி தொண்டர்கள் சொல்வதை வந்து அவர்களுடைய இதுல வந்து நீங்க வந்து உயர்ந்து இருக்கீங்க. கட் அவுட்டுல கை கொடுக்குற மாதிரி போய் நின்று நான் வந்து vijayக்கு முன்னால் இணைந்தேன் அப்படின்னு சொல்லி கட் அவுட்டுக்கு முன்னால் இணையறானே, அதுக்கப்புறம் கட் அவுட்டை சுத்தி முள்வேலி போட்டு வச்சிருக்காங்க, மேலே ஏறிடுவானா. அப்புறம் வந்து யாரோ தற்குறின்னு சொல்லி சொல்றாங்கன்னா, திமுக உங்களுக்கு தெரியும், திமுகவை வந்து விமர்சனம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம் தொடர்ந்து, ஏன்னா ஆட்சியில இருக்காங்க. அவங்க தற்குறின்னு சொல்றாங்கன்னா அப்ப திமுக சொல்வதை மக்கள் வந்து ஆமாம், நான் சொல்வது பொதுமக்களை, vijayயுடைய தொண்டர்களை ரசிகர்களை இல்லை, சாதாரண பொதுமக்கள். அவர்கள் vijay ரசிகர்களாக கூட, இப்ப நான் கூட தான் வந்து vijay சினிமா நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜம்முன்னு இருக்கேன், கில்லி படம் நான் 3 தடவை பார்த்துருக்கேன், அது வேற.
சுறா பாத்தீங்களா?
எல்லாம் பார்த்துருக்கேன். சர்க்கார் படமும் பார்த்தேன். 5 ரூபாய்க்கு எல்லாரும் வைத்தியம் பார்க்கணும்னு சொல்லிட்டு 100 கோடி ரூபா வந்து அந்த படத்துக்கு ஹீரோவா நடிக்கிறதுக்கு பணம் வாங்கிட்டு டாக்டர்லாம் 5 ரூபாய்க்கு வைத்தியம் பார்க்கணும்னு சொல்லி நடிச்சாரு தலைவர், பஞ்சு டயலாக் பேசினாரு. அப்படியே புல்லரிச்சது இல்லை எனக்கு. அந்த 5 ரூபாய் வாங்கிட்டு அவர் ஒரு படத்துல ஹீரோவா நடிப்பாரா? அவர் மட்டும் 100 கோடி ரூபா வாங்குவார். இப்போ 225 கோடியாம் ஜனநாயகன்ல. அப்போ ஊருக்கு தான் உபதேசம். டாக்டர்லாம் வந்து அவன் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு அதுவும் அந்த காலத்தில் நீட் தேர்வு வரதுக்கு முன்னால் வந்திருந்தான்னா 50 லட்ச ரூபா 1 கோடி ரூபா கொடுத்து அவன் சீட்டு வாங்கி 6 வருஷம் படித்து அதில் நடுவில் ஃபெயில் ஆகி பாஸ் ஆகி அவன் டாக்டர் ஆகி ட்ரைனிங் ஆகி நடுவில் அதுக்கான ட்ரைனிங் எல்லாம் அதுக்கான அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு அவன் டாக்டராக வரவன் 5 ரூபா வாங்கணும் வைத்தியத்துக்கு. நீங்கள் படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு எம்ஆர் ராதா கரெக்டாக சொன்னார், மூட்டை தூக்குறவனுக்கு 3 ரூபா கூலி, மூட்டை தூக்குற மாதிரி நடிக்கிற எங்களுக்கு 3 லட்சம் ரூபா கூலினார். அதெல்லாம் உண்மை. மூட்டை தூக்குறவனுக்கு 3 ரூபா தான் கூலி. அந்த காலத்துல 3 ரூபா, இப்போ 300 ரூபா இருக்கலாம். ஆனா மூட்டை தூக்குறவன் மாதிரி நடிக்கிறதுக்கு 3 லட்சம் ரூபா கூலி. அப்ப 3 லட்சம் ரூபான்றது பெரிய பணம். அவர் கூட சொல்லியிருக்காரு, பெரியார் சொல்ற மாதிரியே, நான் எங்களெல்லாம் நம்பி நீங்க அரசியல் எங்களெல்லாம் கூப்பிடாதீங்க, நாங்கெல்லாம் கூத்தாடிங்க, நாங்கள் வேஷம் கட்டுவோம், என்ன வேணாலும் வேஷம் கட்டுவோம், என்ன வசனம் கொடுக்குறாங்களோ பேசுவோம், எங்களை நம்பி அரசியலில் வந்து கூப்பிடாதீங்க, தயவு பண்ணி எங்கள் பேச்சை நம்பாதீங்கன்னு சொன்னார் எம்ஆர் ராதா. அப்போ vijay வந்து இதுவரை வந்து நீங்க 34 நிமிஷம், 12 நிமிஷத்துல இருந்து 34 நிமிஷம் பேசியிருக்காரு. அடுத்த தடவை 44 நிமிஷம் பேசுவார். எவ்வளவு நிமிஷம் பேசுகிறார் என்பது முக்கியம் இல்லை, என்ன பேசுகிறார் விவரம் தெரிந்து பேசி. ஐயா உங்களுக்கு தெரியல விவரம், பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமா கத்துங்க. கூட இருக்கிறவங்களை விட்டு அந்த விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. இப்ப நானே ஒரு விவரம் காளிங்கராயன் பேசுறேன்னா ஏதோ வந்து எனக்கு மட்டும்தான் ஸ்கூல்ல டீச்சர் ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்து காளிங்கராயன் பத்தி சொல்லி கொடுத்தாங்களா? காளிங்கராயன்னா யாரு, இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வேணும்.
ஒரு யூடியூப்ல விருந்தினரா பேசுறதுக்கே அந்த ஆர்வம் அவசியம் என்றால், ஒரு கட்சிக்கு தலைவர் நாளைக்கு நான் ஆட்சிக்கு வரப்போறேன்னு சொல்ற ஆளுக்கு வந்து இது தேவையா தேவையில்லையா? இதைத்தான் நம்ம சொல்றோம். ஓரளவுக்கு வந்து நம்ம பாராட்டுறது என்னன்னு சொன்னால், எல்லாரையுமே வந்து விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நியாயமான நோக்கத்துடன் நீங்க கரூரை பார்க்கும் பொழுது இந்த ஈரோட்டில் மாநாடு வந்து கட்டுப்பாடுடன் நடந்தது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய தொண்டர்களை உங்களுக்கு அந்த மேலே ஏறினா அவனுக்கு நீ இறங்க அப்பதான் முத்தம் கொடுப்பேன். என்ன ஏன் முத்தம்? எதுக்கு ஏன் முத்தம்? ஏய் இறங்கு. விஜயகாந்த் கூட்டம்லாம் பார்த்துருக்கீங்களா? வீடியோலையோ இல்லை நேரையோ?
இறங்கினாங்களா?
ஏய் இறங்கு, இப்போ நேரம் வந்தேன்னா அப்படின்னு பாரு. சொல்றதை பார்த்தா வந்து அடிச்சிருவார் போல இருக்கும். பயந்து இறங்குவான், பயந்து இறங்குவான்.
தொண்டன் தொண்டன்.
என் தலைவன் சொல்லிட்டான்னு பயந்து இறங்குவான். நீ இறங்கு, நான் முத்தம் கொடுக்குறேன். இது கிட்டத்தட்ட வந்து என்ன சொல்றது, ஒரு பிளாக்மெயில் பொலிட்டிக்ஸ் மாதிரி வந்துருச்சு. எங்க தொண்டன் லெவல்ல போலீஸ்காரனை கடிப்பான். என்ன அது போலீஸ்காரனை கடிக்கிறது? அதாவது ஒரு ரவுடி வந்து போலீஸ்காரனை அருவாள் எடுத்து வெட்டுறான், அது வேற. அது அவன் ரவுடி, அவன் திட்டமிட்டு செய்யறது. திடீர்னு வந்து போலீஸ்காரனை வந்து யூனிஃபார்ம்ல இருக்கிற போலீஸ்காரனை கடிக்க கூடாதுன்னு கூட தெரியாத ஒரு அளவிற்கு உங்கள் தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்றால் உங்களை நம்பி ஆட்சியை எப்படி கொடுப்பது? இப்போ எனக்கு என்ன தோணும், இது தொண்டரே இப்படி இருக்காரு, ஏதோ நம்ம அவர் முதல்வர் ஆயிட்டாரு, நம்ம ஒரு கால் ஒரு பேட்டி எடுக்க போறோம், என்னமோ ஒரு கேள்வி எசகு புசகா, நம்ம வழக்கமாக எசகு புசகா தான் கேள்வி கேட்போம். நீங்கள் கேட்கலையா? அந்த மாதிரி நான் கேட்க மாட்டேனா? நீங்கள் இப்போ தான் வந்து பத்திரிகை துறைக்கு ஊடகவியலுக்கு வந்து சில வருஷங்கள் ஆகுது. நான் 47 வருஷமாக இருக்கேன். இதை விட அதிகமாக கேள்வி கேட்பேன்ல. இப்போ எனக்கு பயமாக இருக்குமா இருக்காதா? டப்புன்னு vijay எழுந்து வந்து கடிச்சிருவாரோன்னு ஒரு பயம் வருமா வராதா? அவர் கடிப்பாருன்னு நான் சொல்லலை. உங்களை பற்றியும் உங்களுடைய இயக்கத்தை பற்றியும் உங்களுடைய கட்சியை பற்றியும் உங்கள் கட்சிக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன இமேஜ் வச்சிருப்பான்? போலீஸ்காரனை கடிக்கிறாங்க, மேலே ஏறிட்டு இறங்க மாட்டேன்றான், ஓட்டு போடலன்னா விஷம் கொடுத்துருவேன், கொன்னுடுவேன்னு சொல்லக்கூடாது, நீங்கள் கோச்சுப்பீங்க, சரி ரைட்டு, விஷம் வச்சிருவேன்னு சொல்கிறான். என்ன இமேஜ் கிரியேட் பண்றீங்க மக்களிடம்?
இது
அப்போ இது நீங்கள் மக்களை தவறான பாதைக்கு கொண்டு போகிறீர்கள். உங்கள் தொண்டர்கள் தவறான பாதைக்கு போறதுங்கிற, ஏன்னா உங்கள் தொண்டர்கள்னால அவங்க Tamil Nadu டின் மக்கள் தானே, மக்களில் ஒரு பகுதி தானே.
இதுதானே சார் பாயிண்ட், இதுதானே சார் பாயிண்ட். இப்ப Tamil Nadu டின் மக்கள் தானே அவங்க தொண்டர்கள். தவெக தொடங்கப்பட்டது எப்போது? தவெக தொண்டர்களாக அவர்கள் மாறியது எப்போது? இத்தனை ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட கட்சிகளுடைய பொறுப்பு என்ன? அந்த கட்சிகளுடைய பொறுப்பு தானே இந்த தொண்டர்களுடைய நிலை.
இப்போ வந்து அந்த தவெக தொண்டர் வந்து போலீஸ்காரை கடிச்சதுக்கு வந்து திமுக காரணமா, அதிமுக காரணமா, பாஜக காரணமா, Seeman காரணமா, யார் காரணம்? இல்ல ஸ்பெக்ட்ரம் காரணமா?
யாரு காரணங்கிறதுல என்ன காரணம்ங்கிறது பார்க்கணும் இல்லைங்களா? எப்படி சூழ்நிலை?
அதான் சொன்னேன். அது ஏன் இல்லை, நான் எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்களேன், நான் கேட்டுக்கிறேன்.
யார் காரணம், என்ன காரணம்? இதுக்கு என்ன கமிட்டி போட்டு தனிப்படை அமைக்கணுமா? இல்லை ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் குழு, ஐயா ஸ்டாலின்ட்ட சொன்னா ஒரு நீதிபதி குழு போட்டுருவாரு.
இப்போ தவெக தொண்டராக இல்ல சார், அவர் தவெக தொண்டரா vijay தலைவரா ஏத்துக்கிட்டதுனால அவர் கடிச்சாரா? இவ்வளவு காலமா தமிழகத்தை இப்படித்தான் ஆண்டிருக்கிறது இந்த கட்சிகள், அதனால அரசியல் மயப்படுத்தப்படாத இவர்கள்னால அவர் அந்த நடவடிக்கை செஞ்சாரா அப்படின்ற கேள்வி
சரி, ஒரு நிமிஷம். இப்ப நம்ம திமுகல வந்து கனிமொழி அம்மையார் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்தில் ஒரு பெண் காவலர் போலீஸ்காரர் பின்னால இடுப்புலையோ எங்கேயோ பின்னாலேயோ கிள்ளிட்டான்னு சொன்னா நம்ம என்ன சொல்றோம்? அப்புறம் வந்து இப்ப கூட வந்து இளைஞரணி மாநாடு நடந்தபோது மாநாடு முடிஞ்ச உடனே அண்டா பிரியாணி அண்டாவெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க திமுகல. முன்னால வாழைத்தாரெல்லாம் அறுத்து எடுத்துட்டு போனாங்க. ஒரு சென்னையில ஒரு கூட்டத்துல வந்து முடிஞ்சு போகும்போது சேரை தலையில் தூக்கிட்டு போயிட்டான். சேர்லாம் திமுக சேர்ந்தது இல்லை, பாவம் எவனோ கான்ட்ராக்டர் இது. இந்த அண்டாவும் வந்து யாரோ கேட்டரிங் கான்ட்ராக்டர் இது. மதுரையில வந்து பழனியில வந்து முருக மாநாடு நடத்துற போது சாப்பாடு போட்டவனுக்கு வந்து கேட்டரிங் கான்ட்ராக்டருக்கு பல லட்சம் பணம் கொடுக்கல.
கொடுக்கல.
கேட்டா வந்து கொஞ்சம் சாப்பாட்டுல உப்பு கம்மியா இருந்தது, உப்பு கம்மியா இருந்தா உப்பு கூட போடுறான்னு சொன்னா போட்டு போறான். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர், அவனை வந்து நீ அதோ பள்ளன்னு சொல்லி திட்டினதாக அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. அது உண்மையிலேயே திட்டினாரா இல்லையா நமக்கு தெரியாது நிர்வாகி.
திமுக தலைமை நடத்தக்கூடிய மாநாடு அவங்க செலவு பண்றாங்க.
அப்ப நான் இல்லைங்க, நான்
அந்த மாநாடுல இருக்கக்கூடிய பொருட்களை திமுக தொண்டர்கள் ஃபுல் ப்ரிப்பேர்டா பிச்சுவா கத்தி எடுத்துட்டு வந்து வெட்டி எடுத்துட்டு அவங்களுடைய பொருட்களை அவங்க எடுத்துட்டு போறாங்க. அப்படியே விட்டாலும் யாராவது எடுத்துட்டு தான் போக போறாங்க. இதை ஒரு குற்றமாகவும் இதை ஒரு குற்றச்சாட்டாகவும் நடத்தையாகவும் சொல்றது எப்படி சார்?
உங்க வீட்டில் நாளைக்கு என்னைக்கோ ஒரு நாள் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு எனக்கு தெரியல, ஆகலைன்னு நினைக்கிறேன், இல்லை ஆயிருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் ஒரு திருமணம், அந்த திருமணத்துக்கு வந்து நீங்கள் செலவு பண்ணி திருமணம் நடத்துறீங்க. திருமணத்துக்கு வந்து போகிறவங்களாம் அந்த சேரை தூக்கி தலையில் எடுத்துட்டு வச்சுட்டு போனால், நான் திருமணத்துக்கு கூப்பிட்டேன், என்னுடைய குடும்ப விருந்தினர் அவர்கள் எடுத்துக்கொண்டு போவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அவனுக்கு உரிமை இல்லாத பொருளை அவன் எடுத்து செல்கிறான் என்றால் அதற்கு பெயர் திருட்டு. வேணா மாசூட்டை கேட்டீங்கன்னா முறைகேடுன்னு சொல்லுவார். கிட்னி திருடினதே அவர் திருட்டு இல்லை முறைகேடுன்னு சொன்னார். உங்களுக்கு உரிய பொருளை நீங்கள் தொட்டால் மட்டும்தான் அதற்கு பேர் உரிமை. உங்களுக்கு உரிமை இல்லாத பொருள் அந்த கட்சியில் அப்படியா இருந்தா நீங்க ஒண்ணு பண்ணுங்க, கட்சியிலேருந்தே ஒண்ணு பண்ணுங்க, அந்த வாழைத்தாரெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து அமைச்சிருங்க. கட்சியில உள்ளதெல்லாம் தொண்டர்களுக்கு வந்து உரிமைன்னு சொல்ற ராம்கி, அந்த கட்சியில வந்து திமுக ட்ரஸ்ட்ல வந்து ஏதோ 3 லட்சம் கோடி பணம் இருக்குன்றாங்க. ஐயா திமுக தொண்டர்களுக்கெல்லாம் பிரிச்சு கொடுக்கறதுக்கு நீங்க வந்து உங்களால் முடிஞ்சது முதல்வர்கிட்ட நியாயமா கேட்கறனா இல்லையா?
சார் என்ன சார் விட்டா அறிவாலயத்துல பங்கு கேட்பீங்க போல இருக்க.
அவன் அறிவாலயம் யார் பணத்துல கட்டினது? யார் பணத்துல கட்டினது அறிவாலயா?
KARUNANITHI யின் உழைப்பு சார், KARUNANITHI யின் உழைப்பு சார். என்னன்றீங்க? என்ன கெட்ட வார்த்தை பேசுவீங்களா?
டிக்கெட்டு வாங்கவே முடியல. நம்ம உழைக்க ஆரம்பிக்கும் போது ட்ரெயின்ல டிக்கெட் வாங்க முடியாதவர் வந்து கோடீஸ்வரரா இருந்தாரா?
சும்மா பேச சார், கதை வசன கர்த்தாவா இருந்த போதே அவருக்கு பல லட்சங்கள்ல சம்பாத்தியம் சார்.
அந்த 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 லட்சங்கள் தான் இன்னைக்கு திமுக சொத்தா இருக்கு.
அதை விட்டுட்டு தான் சார் சேலத்துல இருந்து வர்றாரு.
ஒன்றும் சேர்க்கல. அதுக்கப்புறம் என்ன சம்பளம் வந்தது?
சம்பளம் வந்தது உரிமை, அவர் போதுமான அளவுக்கான சம்பளம், குடும்பம் மனைவியோட இருப்பதற்கான அந்த அளவுக்கான சம்பளம் அவர்கிட்ட இருந்தது
முரசொலியில நீங்களும் என்ன vijay மாதிரி ஆயிட்டீங்க. முரசொலியில நடத்த முடியல, கஷ்டமா இருக்கு, எல்லாரும் ஒரு ஒரு ரூபா திமுக தொண்டர்கள்லாம் அனுப்புங்கன்னு சொல்லி MGR ஒரு KARUNANITHI வந்து தலையங்கம் எழுதினாரு.
சார். குடும்பம் நடத்துறதா சார் பணம். ஒரு பத்திரிகை நடத்துறதுன்னா அதுக்கு எவ்வளவு பத்திரிகை பிரதி போடணும், மெஷின் வாங்கணும்.
நான் சொல்றதை முழுசா கேட்டு பேசுங்க. 24 லட்சம் பேர் அனுப்பிச்சாங்க, ஆளுக்கு ஒரு ரூபா. எப்போ? 50களில்.
24 லட்சம் பேரா சார்?
ஆமா, அமிச்சாங்க அப்பவே. இந்த 24 லட்சமும் இன்னி வரைக்கும் வந்து கூவத்து முதலை மாதிரி அது எங்க இருக்குன்னு தெரியல. கூவத்துல கடைசி வரைக்கும் முதலை நீங்க பாத்தீங்களா? என் தலைமுறையில நான் பார்க்கல. எங்க அப்பாவை கேட்டேன், இப்ப போயிட்டார் அவரு. இருந்தாலும் அப்ப இருக்கும்போது கேட்டேன், அவரும் பார்த்ததா சொல்லல. அப்போ
உங்க அப்பாவே கூவத்துல முதலே பார்க்கல.
பார்க்கல. அதனால வந்து அது மாதிரி அந்த 24 லட்சம். ஆனா உங்களுக்கு அந்த ரகசியம் தெரியுமா? சனிக்கிழமை சனிக்கிழமை முரசொலி பிரஸுக்கு வந்து ஜன்ன கதவை வாச கதவை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அங்கே தொழிலாளர்கள். ஏன்னா சனிக்கிழமை தான் வந்து கூலி கொடுப்பாங்க. அந்த ப்ரெஸ்ல எல்லாம் வந்து இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை வேஜஸ் கொடுக்கறதுங்கிறது ஒரு சம்பளம்.
சனிக்கிழமை சம்பளம், அது அப்படிதான்.
அது வந்து ஃபேக்ட்ரினா அப்படிதான்.
ஞாயிற்றுக்கிழமை லீவு.
அது வந்து இப்போ நான் கூட பத்திரிகை நடத்தும் போது மாசமா கொடுக்குறேன்னா ஒத்துக்க மாட்டான், சனிக்கிழமை கொடுத்துடணும்.
ஆமா ஆமா.
அது ஒரு ஒரு பழக்கம். பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. 4777 அம்பாசிடர் எப்போ வருதுன்னு. யாருது 4777? MGR. MGR அப்போ திமுகவில் இருந்தார். 24 லட்சம் இவர் வசூல் பண்ணிட்டாரு, எங்க போச்சுன்னு தெரியல. முரசொலிக்குள்ள இருந்தா அதை வச்சு சம்பளம் கொடுத்துருப்பாங்க. ஆனா
ஒரு ரூபா முரசொலிக்கு தானே அனுப்புறாங்க, KARUNANITHI க்கு அனுப்பல இல்ல. அப்ப முரசொலிக்கு தானே வந்து.
சரி, அதுல இருந்து அது எங்க போச்சு? அதுல இருந்து எங்க போச்சு? முரசொலி ட்ரஸ்ட்ல யார் இருந்தா? இன்னைக்கு முரசொலி ட்ரஸ்ட்ல யார் இருக்கா தெரியுமா உங்களுக்கு?
முரசொலி கான்ஸ்டன்டைன் இருக்காரா சார்? கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர் இருக்காரு.
இல்ல, அவர் மட்டும் தான் உங்களுக்கு தெரியுமா? udhayanidhi ன்னு ஒருத்தர் இருக்காரு, அது தெரியுமா உங்களுக்கு?
ஆமா சார், துணை முதலமைச்சர் சார்.
அந்த ட்ரஸ்ட்ல அவர் இல்லையா? கான்ஸ்டான்டின்லாம் அப்பப்போ சேர்த்துக்கிறது தான். இன்னைக்கு இருப்பாரு, நாளைக்கு வேற ஒருத்தர் மாற்றி இருப்பா. ஒரு 4 பேர் சேர்த்துப்பாங்க, 4 பேர் அப்புறம் மாற்றுவாங்க. அந்த ட்ரஸ்ட் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் கண்ட்ரோல் எந்த குடும்பம் பண்ணுது? KARUNANITHI குடும்பம் தானே பண்ணுது.
ஆமா,
24 லட்சம் ரூபான்னு நான் வேற ஒன்றும் சொல்ல, நீங்க அந்த அதை வச்சு சம்பளம் கொடுக்கலாம்ல. அப்ப MGR வந்து வார வாரம் வந்து அவர் கையில இருந்து பணம் போட்டு, அது திமுகவில் இருந்த போது, அதிமுக போனோம்னா அது தனியாக, அது வேற. திமுகவில் இருந்தபோது வசூல் வரவு இவருக்கு, வரவுக்கு கை கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம்னு வந்து வெளியில மேடையில பேசும்போது உறவுக்கு கை கொடுப்போம்னு பேசுவாரு.
செலவுக்கு கை காட்டுவோம்.
ஆனால் தனிப்பட்ட நடவடிக்கையில செயல்பாட்டில் வரும்போது வரவுக்கு கை கொடுப்போம்னு சொல்லி வரவை வாங்கிட்டாரு.
வரவு இவருது, செலவு அவருது. MGR வந்து வார வாரம் வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்காம இருக்கக்கூடாது, முரசொலியை எப்படியாவது நடத்தணுங்கிறதுக்காக கொடுத்ததாக நான் புத்தக ஆவணங்களிலிருந்து பேசுகிறேன். சும்மா வந்து யாரோ கற்பனையிலேயோ இல்லை வந்து யாரோ சொல்லி நான் வந்து அந்த மாதிரி பேசல. அப்போ நீங்க வந்து அப்ப நீங்க சொல்லுங்க, அந்த கட்சியுடைய இது வாழத்தார் கட்டாங்க, அந்த கட்சி நான் எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொன்னா, அப்போ நீங்க வந்து நாளைக்கு இல்லை, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சரி,
போலீஸ் ஸ்டேஷன் வச்சிருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற போலீஸ்காரர்கள்லாம் அங்க இருக்கிற சேரு டேபிள் அங்க இருக்கிற இன்னும் என்ன வருதோ, அப்புறம் வந்து இப்போ உங்க பைக்கு காணாம போயிடுச்சு, நல்லபடியா இருக்கட்டும் உங்க பைக்கு, நான் வந்து காணாம போகணும்னு நினைக்கல, பைக்கு காணாம போயிடுச்சு, போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு, அதனால போலீஸ்காரங்களாம் எடுத்துட்டு போனா என்ன தப்புன்னு அடுத்தது கேட்பீங்களா? போற போக்கு பார்த்தா நீங்க தனியா vijayக்கு எதிராக போட்டி அவர் கட்சி ஆரம்பிச்சிருவீங்க போட்டிருக்கு.
ஒரு துறை சார், ஒருத்தர் பொருள் இன்னொருத்தர் எடுத்துட்டு போறாங்க சார். அப்ப பார்த்தா விவசாயி தானே சார் அதை விதைச்சான் அப்படின்னா விவசாயி தானே சொந்தன்ற மாதிரி அது இன்னொன்னு இல்லை. இப்ப நான் இன்னொன்னு என்னன்னா, முரசொலிக்கு
அப்படி கிடையாது. இல்ல, ஒருவருடைய இன்னொருத்தர் பொருளை நம்ம எடுத்தால் அதுக்கு பேர் திருட்டு.
ஆமா
இது வந்து இது அடிப்படையில் இது வந்து இதுக்கு மொழி இல்லை, இனம் இல்லை, கட்சி இல்லை, இது எல்லா சமுதாயத்திலும் அதான்.
சார்,
உங்க பொருளை நான் உங்களுக்கு தெரியாமல், உங்களுடைய அனுமதி இல்லாமல் வந்து உங்களுடைய இது இல்லாமல் நான் வந்து உங்களுக்கு தெரியாமலோ அனுமதி இல்லாமலோ நான் எடுத்துக்கொண்டு போனால் அதற்கு பெயர் திருட்டு, நீங்க முறைகேடுன்னு சொல்லலாம்.
ஒரு கிளாரிட்டி கொடுங்க. கண்டிப்பா
இதுதான் விஷயம்.
நீங்க ஒரு கிளாரிட்டி கொடுங்க. இப்போ முரசொலிக்கு வந்து MGR பணம் கொடுத்தாரு அப்படின்னா அவர் சொந்த காசை கொடுத்தாரா?
ஆமா,
முரசொலியில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயிக்கு அவர்
MGR சொந்த காசை கொடுத்தார்.
நடித்து அவர் சம்பாதித்த காசை கொண்டு வந்து கொடுத்தாரா? இல்ல அவருக்கு கட்சியில இருந்த காசு? ஏன்னா அவர் தானே பொருளாளராக இருந்தாரு.
இல்ல இல்ல, அவர் பொருளாளராக இருந்து கொண்டு கொடுக்கல, அவருடைய சொந்த காசை கொடுத்தார் என்பதுதான் ஆவணங்களில் உள்ளது. அவர் பொருளாளராக இருந்தால் அவர் ஏங்க கொடுக்கணும்? முரசொலி யார் நிர்வாகம் பண்றாங்களோ அவங்க தானே கொடுக்கணும். 6 பத்திரிகையில ஆசிரியராக இருந்தீங்க.
திமுக தானே சார் முதல்ல முரசொலி. அப்ப அதை ஏன் முரசொலி யார் நிர்வாகம் பண்றாங்கன்னா அப்ப திமுக தானே நிர்வாகம் பண்ணுது, கட்சி தானே முரசொலி நிர்வாகம் பண்ணுது.
இல்லை, இப்போ KARUNANITHI 24 லட்சம் வாங்கி அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவாரு, இல்லை வேற விதமா செலவு பண்ணுவாரு. MGR வந்து கொடுத்தது வந்து அவர் திமிர் பிடிச்சி கொடுத்தார். இதானே உங்களுடைய வாதம்? அப்படித்தானே உங்களுடைய வாதம்? MGR ஏன் கொடுத்தாருன்னு கேக்குறீங்களா?
KARUNANITHI 24 லட்சம் வாங்கினாருன்றதை ஆணித்தரமா சொல்றீங்க. ஆனா MGR கொடுத்தாருன்னா
சரிங்க, சொந்த பணத்தை கொடுத்தார் என்று நான் சொல்கிறேன். இல்லை என்று நீங்கள் ஆமாம் என்பதற்கு நான் ஆவணங்கள் கொடுக்கிறேன். நீங்கள் இல்லை என்பதற்கு நீங்கள் வந்து இல்லை அவர் வந்து பொருளாளராக கொண்டு வந்து கொடுத்தாரு நீங்க வந்து வாதமா இருந்தால் நான் மறுக்கிறேன், இல்லை சொந்த பணத்தை கொடுத்தார். ஏன்னா MGR வந்து அப்படி பல இடங்களில் வந்து கட்சிக்காக வந்து நன்கொடை கொடுத்திருக்கிறார். ஏன் கொடுத்தாரு? அவர் இஷ்டம் கொடுத்தாரு, நம்ம அதை பத்தி சொல்லல. ஆக நான் என்ன சொல்ல வரேன்னா, பாயிண்ட் என்னன்னா, அந்த கட்சிக்காரங்க அவங்க போகும்போது அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. யார் எடுத்துட்டு போனாங்க? அந்த கட்சியில கேட்டரிங் கான்ட்ராக்டர் கொண்டு வந்து அண்டா வச்சிருக்கான், அதை தூக்கிட்டு போயிட்டா அது கட்சி தான். அது சேர் விட்டவன் யாரு? பந்தல் கான்ட்ராக்டர், சேர் கான்ட்ராக்டர். அவன் சேரை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டா அது வந்து கட்சி தான். ஒரு திருமண மண்டபத்து, உங்களுக்கு திருமணம் இல்லை உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு திருமணம், வாடகைக்கு எடுக்கிறீங்க திருமண மண்டபம், போகும்போது அந்த மண்டபத்தில் உள்ளதெல்லாம் பேத்து எடுத்துட்டு போட்டால் நாங்கள் தான் வாடகைக்கு எடுத்துமானால போகும்போது நான் பேத்து எடுத்துட்டு போவேன், உரிமை இருக்குன்னு சொன்னால் இதை விட அபத்தமான வாதம் வேற ஒன்றும் இருக்க முடியாது.
சரி சார், ஒருவேளை அந்த 24 லட்சத்துல தான் அறிவாலயத்திற்கான செலவுகளும் மொத்த கட்டடமும் அந்த காலகட்டத்தில் அவ்வளவு ஆயிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அந்த மாதிரி வந்து
இப்ப அறிவாலய கட்டடம்
அறிவாலயம் எப்போ கட்டினாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கு தெரியுமா? அது எப்போ வசூலாச்சு? அது அந்த பணத்தை வந்து அப்படியே வச்சு பேங்க்ல போட்டு அதுக்கப்புறம் வந்து 25 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கழிச்சு அறிவாலயம் கட்டினாங்களா? அறிவாலயம் வந்து இப்போ ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னால் தான் கட்டினாங்க. நம்ம வந்து முரசொலி எப்போ பேசுகிறோம்? 1949 வந்து கட்சி பிரிஞ்சதுக்கு அப்புறம் முரசொலி ஆரம்பிக்கப்பட்டது. எவ்வளோ வருஷம் ஆச்சு? 75 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
19.
அறிவாலயம் கட்டப்பட்டு 25 வருஷத்து, நான் சொல்றது ஒரு தோராயமாக சொல்கிறேன். அந்த பணம் தான் இந்த பணம். என்ன திமுகலேருந்து பெட்டி வருது போல் இருக்கு.
சார் என்னது சும்மா அபாண்டமா பேசக்கூடாதுல்ல சார். அதாவது உண்மையா நடந்தது கட்சிக்கு உடன்பிறப்பேன்னு அவர் எழுதுறாரு சார் முரசொலியில. எழுதும் போது எங்கேயோ கடக்கோட்டையில உசிலம்பட்டியில இருக்கிறவன், மயிலாடுதுறையில இருக்கிறவன், அந்த வாசகனுக்குலாம் அதை படிக்கும் போது என் தலைவர் எனக்காகத்தான் எழுதுறாருன்னு சொல்லி தலைவர் முன்னாடி நின்று பேசுற மாதிரி அவருக்கு அவ்வளவு ஒரு உணர்வை ஏற்படுத்துறாரு சார்.
ஏங்க அதெல்லாம் நீ உணர்வு
இவ்வளவு அர்ப்பணிப்பை கொடுத்து சார் நான் முடிச்சிடுறேன். தன்னுடைய பேனா தலை குனியும் போதெல்லாம் தமிழர்களின் தன்மானத்தை தலைநிமிரச் செய்தவர்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியுமே சார். அப்படி எழுத்துக்காகவே எழுத்து பணிக்காகவே அர்ப்பணித்த ஒரு தலைவரை நீங்க தவறான வரலாறுகளை எங்கோ போற போக்குல பொடி மாதிரி தூவி விட்டீங்கன்னா எப்படி சார் இது?
இல்லை. இருங்க, இல்லைங்க, JAYALALITHA வுடைய புடவையை வந்து சட்டமன்றத்தில் இழுத்தது வந்து தமிழின் தன்மானத்தை தலை நிமிர வைத்தது என்று
சார் அவர் செய்யல சார், அந்த நிகழ்வு வேற, அதை விட்டுருங்க.
ஏன் விட்டுறணும்? அது திமுகவை துரைமுருகன் அதை செய்தார் என்றால் துரைமுருகனுக்கு அப்பொழுது வந்து கட்சி தலைவராக இருந்த KARUNANITHI கண்டனம் தெரிவித்தாரா?
எதனால அந்த சம்பவம் நடந்தது அப்படின்றதெல்லாம் எல்லாமே பேசணும்ல சார். இது
இருக்கட்டும், எந்த சம்பவம் வேணாலும் இருக்கட்டும், வாக்குவாதம் வருது. ஒரு பொம்பளையோட புடவையை பிடிச்சி இழுத்துட்டா அது வந்து அவங்க வந்து என்னை பார்த்து நீ எல்லாம் ஒரு அரசியல் தலைவரான்னு கேட்டாங்க, அதனால புடவையை பிடிச்சி இழுத்தேன்னு சொன்னா அது நீங்கள் வாதமா?
செங்கோட்டையன் தான் பேப்பர் வெயிட் எடுத்து மண்டையிலே அடிச்சாரு, ரத்தமே வந்துருச்சு சார் KARUNANITHI க்கு, தையலே போட்டாங்க.
யாரு யாரு?
செங்கோட்டையன் எடுத்து அடிச்ச பேப்பர் மைக்கெல்லாம் எடுத்து அடிச்சாங்க.
சரி, கரெக்டு. நம்ம வந்து அப்படி அடிச்சது வந்து ரைட்டுன்னு சொல்லலையே, அடிச்சிருந்தா செங்கோட்டையன் பேர்ல தப்புன்னு தானே சொல்றோம். செய்தது யார் என்று நம்ம பார்க்கல, செய்தது என்ன என்பதைத்தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். நீங்க வந்து KARUNANITHI அடிச்சாங்களா, இல்ல KARUNANITHI அவர் அடிச்சாரா, இல்ல திமுக காரன் யார் அடிச்சா, திமுக காரனை யார் அடிச்சாங்க, நம்ம அதை பார்க்கல. நம்ம அந்த செய்யப்பட்ட செயல் தவறானது அப்படின்னா அந்த தவறுக்கு யார் வந்து காரணமோ அவர்களை நாம் விமர்சிக்கிறோம்.
பல கேள்விகள் உண்மையிலே உங்களுடைய ஸ்டைல்ல கருத்துக்களோடு அந்த நையாண்டியும் சேர்ந்த பல தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க. தகவலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Spectrum Tamil ஓட. நன்றி நேயர்களே.